இப்போ இது எவ்வளோக்கு விற்குதுங்க மார்க்கெட்டில்?
மார்க்கெட்டில் வந்து மார்க்கெட் விலை இரநூத்தம்பது ரூபா விற்கிதுப்பா. நாங்கள் வீதியில் விற்கிறதுனால
ஓ, அது மானாவாரியாக அதுவாக முளைக்கிறது தான்.
அதாவது முளைக்கிறது மருந்து எதுவும் பண்ண தேவையில்லை.
நீங்கள் எதுவும் பண்ணுற தேவையில்ல.
செடியை மட்டும் ஒதுக்கி
இப்போ இதுக்கு உரம் மருந்து ஏதாவது அடிக்கிறீங்களா?
எதுவும் இல்லைப்பா, எதுவுமே இல்லை.
எந்த செலவும் கிடையாது. நல்லது. எது எதுக்கெல்லாம் சாப்பிட்றாங்க?
இது இது சர்க்கரைக்கு ப்ரெஷருக்குப்பா.
வணக்கம் velaantv நேயர்களே, இன்னைக்கு நம்ம மதுரை விருதுநகர் இடைப்பட்ட பகுதியில் இருக்கோங்க. இந்த பகுதியில் அதலக்காயின்னு சொல்கிற ஒரு டிஃப்ரெண்ட்டான வெஜிடபிள் வந்து தானாகவே முளைச்சி வருது. இந்த பகுதியில் மட்டும்தான் இது ஃபேமஸுங்க. இதை பற்றி முழு தகவல், இதில் என்னென்ன, எப்படி இதை பயிர் பண்ண முடியுமா முடியாதா, இது எப்படி விளைவிக்கிறாங்க, இந்த பகுதியில் இதுக்கு எவ்வளோ மவுஸ் இருக்குது அப்படிங்கிறத மாரியம்மாங்கிற ஒரு பாட்டிமா நமக்கு வந்து டீட்டெயிலாக சொல்ல இருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
பாட்டி வணக்கம்.
சரிங்கப்பா, வணக்கம்ப்பா.
ஆ, இது athalakkai வந்து நீங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறீங்க?
athalakkai வந்து நம்ம காட்டில் கிடக்கையில் ஒதுக்கி விட்டு விவசாயம் பண்ணுறோம்ப்பா.
இது எப்படி கிழங்கா விதையா என்ன எப்படி இது எப்படி சார் பயிர் சாகுபடி பண்ணுறீங்க?
இது கிழ கிழங்கு தான்ப்பா, கிழங்கு தான்ப்பா, விதையெல்லாம் கிடையாதுப்பா.
கிழங்கு தான், விதையெல்லாம் கிடையாதுங்களா? ஓகே. இது எந்த மாதம் அதிகமாக வரும்?
இது வந்து புரட்டாசியில் நல்லா மழை பெஞ்சா புரட்டாசிலே வந்துரும்ப்பா.
புரட்டாசியில் வரும்.
ஆ, புரட்டாசிலேருந்து கார்த்திகை முப்பதும் காய்ச்சி இந்த இப்போ வந்து தளவு காய் வரும்ப்பா மார்கழியில்.
ஒரு மூணு மாதம் காய் இருக்குங்களா?
ஆ, மூணு மாதத்துக்கு இருக்கும்ப்பா.
இது வருஷம் ஃபுல்லாக காய்க்காதுங்களா?
இல்லைப்பா, வருஷத்தில் கோடை மழை பெஞ்சா காய்க்கும்.
கோடை மழை பெஞ்சா கோடையிலையும் காய்க்கும்.
ஆ, காய்க்கும். இதுக்கு வந்து மழை தான் வேணும்ப்பா.
ஓ, தண்ணி இருந்தால் காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
தண்ணி இருந்தால் காய்ச்சிக்கிட்டே இருக்கும்ப்பா. இதுக்கு வந்து இப்போ தான் காய்க்கும் அப்போ தான் காய்க்கும்ன்றதெல்லாம் கிடையாது.
ஓகே ஓகே. பாட்டி, இந்த கரிசல் மண் மட்டும் வருமா இல்லை செம்மண் காட்டுலேயுமே வருமா?
செம்மண் காட்டுலேயும் வரும்ப்பா. எந்த இடத்துல இந்த கிழங்க போட்டாலும் வரும், எல்லா இடத்துலையும் வரும்.
எல்லா வயல்லையும் எல்லா இடத்துலையும் வரும். இதை ஏன் யாரும் விவசாயமாக பண்ணுறதில்ல?
இதை விவசாயம் பண்ணுனா கெ கிடக்கிற மக்கள்கெல்லாம் அந்த காட்டில் தான்ப்பா நிற்பாங்க.
Okay okay. இது நீங்களே கரெக்டாக வேலி போட்டு ப்ராப்பராக பண்ணி விற்கலாம்ல?
பண்ணி விற்கலாம்ப்பா. எத்தனை தரப்பா காவை காக்க முடியும்? பிறக்கிறவங்களுக்கு காவை காக்க முடியாதுல்லப்பா. இது வந்து பூமியில் விளையிறது, அதனால நாங்களும் பிறக்குவோம்னு அவங்க பிறக்குவாங்கப்பா.
ம் ம்
அதனால நம்ம அப்படி சுலபமாக எல்லாத்தையுமே போட முடியாதுல்லப்பா.
சரி சரிங்க. இப்போ இது எவ்வளோக்கு விற்குதுங்க மார்க்கெட்டில்?
மார்க்கெட்டில் வந்து மார்க்கெட் விலை இரநூத்தம்பது ரூபா விற்கிதுப்பா. நாங்கள் வீதியில் விற்கிறதுனால இரநூறுவான்னு போடுறோம்ப்பா.
ம். இப்போ இதுக்கு உரம் மருந்து ஏதாவது அடிக்கிறீங்களா?
எதுவும் இல்லைப்பா, எதுவுமே இல்லை.
எந்த செலவும் கிடையாது.
இது இயற்கையிலே வர்றது.
தண்ணி மட்டும் வச்சிங்கன்னா விட்டா போதும்.
தண்ணியும் பாய்ச்ச வேண்டியதில்லை. நம்ம இயற்கையில் மழை பெஞ்சுன்னா காய்ச்சிரும்.
Okay okay. அதை பறிக்கிறது எப்படி பறிப்பீங்க?
இப்படி தான்ப்பா வச்சு உக்காந்து இந்த இப்போ நம்ம தூக்கி உங்களுக்கு காமிச்சது போல் ஒத்த ஒத்த காயாத்தையும் பறிக்கணும்.
ம். Okay okay. பறித்து மார்க்கெட் எடுத்துகிட்டு போயிடுவீங்களா?
எடுத்துகிட்டு போயிடுவோம்ப்பா. பொடிக்காயெல்லாம் போட்டுறணும், அந்த பருங்காயை மட்டும் பிறக்கணும், பிறக்கி போடணும்ப்பா.
ம்.
இதில் எது இப்போ சின்ன காய் விட்டுருவீங்க, பெருங்காய் பறிப்பீங்கன்னு சொன்னீங்க தானே?
ஆமாப்பா, இந்த இந்த பெரியங்காயே பறிப்போம்.
இது பெருங்காய், இது சின்ன காய், அது கீழே இருக்கிறது.
இந்த சின்ன காய் இந்த இந்த கையெல்லாம் விட்டுறணும்ப்பா.
சரி சரி சரி.
இந்த காயெல்லாம் விட்டுறணும்.
இப்போ இதை பறித்து வச்சுருந்தீங்கன்னா எத்தனை நாள் வச்சுருப்பீங்க?
அது ஒரு நாளைக்கு தாங்குப்பா.
ம்.
அம்மா அவங்க திருப்பி நம்ம வியாபாரம் பண்ணிட்டோம்னா அவங்க வாங்கி இந்த பிரித்து இதுகெல்லாம் வச்சுட்டாங்கன்னா பத்து நாள் ஒரு மாதத்துக்கு கூட இருக்கும்.
நான் ம் ம்.
நம்மக்கிட்ட இருந்து ரெண்டு நாளைக்கு இருக்கும். நம்ம சுகமாக பறித்து வைக்கிறதுனால ரெண்டு நாளைக்கு இருக்கும். ரெண்டு நாள் கழிச்சுன்னா கொஞ்சம் வெடிச்சிரும்.
வெடிச்சிரும்.
வெடிச்சிரும் அந்த காய் வந்து தானாகவே வெடிச்சிரும்.
ம் ம் ம்.
தானாகவே வெடிச்சிரும்ப்பா.
Okay okay.
அதனால போய் நம்ம மார்க்கெட்டில் போடுறவங்ககிட்ட போட்டோம்னா அன்னன்னைக்கு அழிச்சிருவாங்கப்பா இதை.
ம். இது என்ன பார்க்கறதுக்கு கோவக்காய் கொடி மாதிரி இருக்குது, இல்லை அதே மாதிரி தானா?
ஆமாம், அப்படிதான்ப்பா இருக்கு.
ம் ம்.
கோவங்காய் கொடி போல தான் இருக்கும். ஆனால் காய் பிறக்காமல் இருந்தால் காய் சரஞ்சரமாக சரஞ்சரமாக தொங்கும். கொடிக்கு சரஞ்சரமாக தொங்கும்.
கொடி மாதிரிலாம் இதை ஏற்றி விட மாட்டிங்களா?
ஏற்றி விட மாட்டோம்ப்பா.
ம்.
இதை ஏற்றலாம் முடியாது. இது தரையில் தான் படரும்.
ஏற்ற முடியாது. Okay okay. அப்படியே பறிச்சுட்டு அப்படியே விட்டுருவீங்க அடுத்த சீசனுக்கு.
அப்படியே விட்டுருவோம்ப்பா. அப்படியே விட்டுருவோம். திரும்ப அந்த பிஞ்சு காயாக்கிரும்.
அப்படியே உழவு ஓட்டி விட்டு விட்டுருவீங்க.
உழவு ஓட்டி விட்டுருவோம்ப்பா. அப்படியே சட்டி அடிச்சுட்டு விட்டுட்டோம்னா மேலே கிண்ண காலம் அது அந்தந்த காலத்துக்கு முளைச்சிரும்.
ஓ, அது மானாவாரியாக அதுவாக முளைக்கிறது தான், நீங்கள் எதுவும் பண்ணுற தேவையில்ல.
அதாவது முளைக்கிறது மருந்து எதுவும் பண்ண தேவையில்லை. செடியை மட்டும் ஒதுக்கி விட்டால் மட்டும் போதும்.
ம் ம். இந்த athalakkai எது எதுக்கெலாம் நல்லது, எது எதுக்கெலாம் சாப்பிட்றாங்க?
இது இது சர்க்கரைக்கு, ப்ரெஷருக்குப்பா, இதுகளுக்கெல்லாம் நல்லது athalakkai.
ம். இதே எங்கள் ஊர் சைட்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை.
ஆ அப்படிங்களாப்பா?
இப்போ இங்கே மதுரையில் வந்து தான் பார்க்குறோம். ஆமாம் ஆமாம்.
ஆ இங்கே வந்து த பட்டிக்காட்டில் வந்து நிறையா இருக்கும்.
நிறையா இருக்கும்.
நிறையா இருக்கும்.
இது ஆடு மாடெலாம் சாப்பிடுமா?
எல்லாம் சாப்பிடுப்பா. சாப்பிட்டாலும் ஆனால் காய் வந்து ஆடு மாடே மேய்ஞ்சாலும் காய் கிடக்கும்.
காய் இருந்துகிட்டே இருக்கும்.
காய் இருந்துக்கிட்டே இருக்கும்ப்பா. காய் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நேற்று வந்துருந்தீங்களாக்கு நான் ஒரு வட்டம் காய் பாட்டியை வச்சுருந்தேன்.
அப்படிங்களா?
ஒரு வட்டம் பிறக்கி வச்சுருந்தேன். நீங்கள் அதவே காயவே முழுசாக வீடியோ எடுத்துகிட்டு இருப்பீங்க.
ம். சரிங்க பாட்டி, இவ்வளோ நேரம் எங்கள் நாங்கள் கேட்டதுக்காக athalakkai பற்றி எல்லா தகவலும் சொன்ன மாரியம்மா பாட்டிக்கு ரொம்ப நன்றி.
சரிப்பா, நன்றிப்பா, ரொம்ப நன்றி.